நான் மில்டனோட முதற் பார்வையை கேட்கணும். நெருக்கடி இப்போ யாருக்கு?
இல்லை, ஊடகங்கள் மூலமாக விஜயினுடைய பிரச்சாரம் ஒரு பெரிய பூமாக்கப்படுதில்லை, அது அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு 12 கேமராவை போடுறது, 12 ரிப்போர்ட்டர்ஸை ரெடி பண்ணுறது, ஒரு ஃபீல்டை வந்து விஜய்க்காகவே இந்த தமிழ்நாடு காத்து கிடப்பது போல் ஒரு கட்டமைப்பை காட்ட நினைக்கிறது இருக்குல்ல, அந்த வேலையை செய்யக்கூடியதுனாலேயே விஜய் வந்து பேசுபொருளாக மாறிக்கொண்டே இருக்கிறார். மாறாக ஊடகங்களில் விவாதங்களோ அரசியல் புரிதல் டிஸ்கஷன்ஸ் இந்த மாதிரி டிபேட்ஸ்ன்னு நடக்கும்போது ஏதாவது ஒரு இடத்தில் விஜய் இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார், இப்படி ஒரு ரிசல்ட்டை நோக்கி நகலணும்னு நினைக்கிறார், அது குறித்து நாம் இதை பேசுவோம், அது குறித்து இந்த விவாதத்தை நகர்த்துவோன்ற சூழல் இங்கே நடந்திருக்கான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஏன்னா விஜய் அப்படியான எதையுமே பேசவே இல்லை. குறிப்பாக இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிறேன்னு பேசுகிறார். இந்த நாகப்பட்டினம் பிரச்சாரத்தில் அவர் பேசின எல்லாமே பொய் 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 பொய். தமிழ்நாட்டு அரசியலில் செல்லா காசாக மாறிக்கொண்டிருப்பவர் சீமான்னு பலரும் விமர்சனம் வைக்கிறார்கள். காரணம் அது தவெக அப்படிங்கிறது ஒரு கருத்து, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணாமலை ஆல்ரெடி செல்லா காசாக மாற்றப்பட்டார் சொந்த கட்சியினராலேயே அப்படிங்கிறது ஒரு விமர்சனம். இது ரெண்டுக்கும் போட்டி என்ன இருந்ததுன்னா பொய் தான் போட்டியாக இருந்தது. சீமான் அதிகமாக பொய் பேசுவாரா, அண்ணாமலை அதிகமாக பொய் பேசுவாரான்னு. ரெண்டு அண்ணங்களும் கிடையாது, நான் வர்றேன் புதுசா, பொய்க்கென்றே ஒரு முழு வடிவமாக நான் வர்றேன்னு சொல்லி விஜய் ஒரு பொய் எடுத்துகிட்டு வர்றாரு. ஒன்று இல்லை 9 பொய் எடுத்துகிட்டு வர்றாரு. பேசுறது என்னவோ 3 நிமிஷம்னு அவரே செல்ஃப் ட்ரோலும் பண்ணிக்கிறாரு. அந்த 3 நிமிஷத்துல அண்ட புழுகு ஆகாச புழுகு இவ்வளவு பொய் உலகத்திலே ஆகாது. குறிப்பாக சில பொய்களை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். நாகப்பட்டினத்தில் ரயில் பெட்டி தொழிற்சாலையை மூடிட்டாங்க அப்படிங்கிறாரு. இந்த திராவிட கட்சிகள் வந்ததற்கு பிறகு அணை கட்டலை, திராவிட கட்சிகள் வந்ததற்கு பிறகு நம்ம எல்லோரையும் சீரழித்து விட்டதுன்னு உருட்டுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு அபத்தமான உருட்டு. எந்த நேரத்தில் எப்ப எந்த இடத்தில் நாகப்பட்டினத்தில் அப்படி ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு தாவேக்காரங்கள்ட்ட கேளுங்க. விஜய் ஆதரவாளர்கிட்ட நான் இயக்குனர் பிரவீன் காந்தி வந்திருக்காரு, கேளுங்க.
சரி, விஜயோட பேச்சில் மெரிட் இல்லைன்றீங்க. இன்னொன்று, விஜயை ஊடகங்கள் பூதாகரமாக பண்ணுறதா சொல்கிறீங்க.
ஆமா,
ஒரு பெரும் மக்கள் திரள், இளைஞர் சக்தி, அவர் வர்றாருன்னு பார்க்க வர்றவங்களா இருக்கலாம், அல்லது அவர் மேலே அவரை பின்தொடரக்கூடியவர்கள் இருக்கலாம். அதெல்லாமே நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடுறீங்களா?
இல்லை மதிப்பிடுறதுக்கு என்ன வேல்யூ சிஸ்டம் இருக்குன்னு எனக்கு புரியல. நடிகர்களுக்காக வரக்கூடிய கூட்டமும் திரைப்பிரபலங்களுக்காக வரக்கூடிய கூட்டமுங்கிறது வந்து இயல்பா இருக்கு, பன்னெடுங்காலமாகவே இருக்கு. நீங்க இந்த மாநிலம் அந்த மாநிலம், இந்த மாவட்டம் அந்த மாவட்டம் அப்படியெல்லாம் எதையுமே நீங்க கணக்கிட முடியாது. யோகி பாபு நடிகர், அவர் வந்தாலும் கூட்டம் வருது, நடிகை வந்தாலும் கூட்டம் வருது, விஜய் வரும்போது இன்னும் கூடுதலா கூட்டம் வரும். ஆமா வரும், மறுக்கலை. என்ன என்ன ரிசல்ட் கொடுக்க போறீங்க?
சரி, நீங்கள் அப்படி சொன்னாலும் அவர் வந்து தன்னை ஒரு பிரைமரி சேலஞ்சராக, திமுக ஆட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரு முதன்மையான சக்தியாக தன்னை காட்டுறாரு.
ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி
அவரை வந்து அவருக்கும் தவெகவுக்கும் ஆளுங்கட்சிக்கு தான் போட்டின்னு சொல்கிறாரு. இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றார்?
சோசியல் மீடியாலையும் சினிமாக்கள்லையும் பவர் ஸ்டார்னு ஒருத்தர் வைரல் ஆனார், உங்களுக்கு தெரியும்.
எனக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் தான் போட்டியேன்னு பவர் ஸ்டார் சொன்னார். அதுக்கும் உங்களுக்கு தெரியும். திரை உலகத்தினரே அதை பேச வச்சு படத்துலலாம் நடிக்க வச்சு அதை ஒரு மெட்டீரியலாகவே அவரை பயன்படுத்தினாங்க.
அது வந்து ஒரு கண்டெம்ட்டாக தாங்க பார்த்துருப்பாங்க.
என்ன கண்டெம்ட்?
நீங்கள் பவர் ஸ்டார் சீனிவாசன் சொல்கிற கருத்து அவர் சூப்பர் ஸ்டாரோட இணையாக முடியுமா?
அப்ப vijay மட்டும் எப்படி திமுகவோட இணையாவார்னு நம்புறீங்க?
ம்.
இதை நம்புறவங்க தாவேக்காரங்களான்னு முதல்ல சொல்ல சொல்லுங்க. தவெக விஜயே வந்து மைக் ஆஃப் பண்ணிட்டு கீழே கேரவனுக்குள்ள உட்காந்து ஐயோ எப்படி சொல்லிட்டோமேன்னு சிரிக்க தான் செய்வார். உண்மை அது கிடையாது. ஏங்க, ஒரு கட்சி மாநாடு நடத்துது, பொதுக்கூட்டம் நடத்துதுங்க. நான் வெளிப்படையாக கேட்குறேன். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கரூரில் பொதுக்கூட்டம் நடத்தினாங்க, முப்பெரு விழா பொதுக்கூட்டம். அந்த மாவட்டத்தில் ஆற்றல் மிகு செயல் வீரர் கரூர் செந்தில் பாலாஜி அவர்கள்னு மேடையில் ஏறி திமுக தலைவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சருமான MKStalin அவர்கள் புகழாரம் சூட்டுறாரு. ஏன் சூட்டுறாரு? ஒரு பொதுக்கூட்டத்தை மாநாடு மாதிரி நடத்தி காட்டியிருக்கிறீங்க, சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி காட்டுறீங்கன்னு பாராட்டு கொடுக்குறாரு. திருச்சிக்கு இவர் தானே போனார் vijay. திருச்சியில் அவ்வளவு பெரிய கூட்டத்தை அணி திரட்டி இந்த கூட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு இந்த மாவட்டத்தில் காரணமாக இருந்தவர்னு திருச்சி மாவட்ட செயலாளர் பேரை சொல்லியிருக்கலாமா, சொல்லியிருக்க கூடாது?
ஏங்க ஒவ்வொரு இல்லைங்க, ஒவ்வொரு இல்லை சார், ஒவ்வொரு இல்லை சார், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது.
நாகப்பட்டினத்துல கூட்டம் கூட்டியிருக்குல்ல, நாகப்பட்டினத்துல சார் முடிச்சிடறேன், நாகப்பட்டினத்துல கூட்டம் கூடியிருக்கு. என்ன ஸ்டைலு சார்?
முதலமைச்சர் வெளிப்படையாக தன்னுடைய ஒரு செகண்ட் சார், இல்லை இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு வேனில் பஸ்ஸில் ஏறி பேசுகிறாரு, அவர் அந்த மாவட்ட செயலாளர் இருப்பாங்க.
இது ஸ்டைல் இல்ல சார், சர்வாதிகாரம். வேலுமணி கூட இருப்பாரு கொங்கு பெல்ட்ல போகும்போது, தங்கமணி கூட இருப்பாரு, மாவட்ட செயலாளர் கூட இருப்பாரு. விஜய்க்கு யார் இருக்கா?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது சார்.
எது சார் ஸ்டைலு சார்? ஒருத்தர் மட்டுமே மேடையில பேசணும்.
சார் எந்த மாவட்ட செயலாளர் இருந்தாலும் இல்லைனாலும், மண்டல செயலாளர்னு ஒருத்தர் இருந்தாலும் இல்லைனாலும், ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் பின்னாடி நின்னாலும் கூட்டம் வர்றது அவருக்காக அவர் நம்புறாரு, அவருக்காகத்தானே அந்த கூட்டம் வருது.
மனசாட்சி உள்ள மக்களாட்சி செய்யாது சார். அதை அரசியல் கட்சி அப்படி நடத்த முடியாது.
ம்
படத்துல ஜனநாயகன் படம் மாதிரி ஒரு படத்துல சூப்பர் ஸ்டார் vijay அவர் மட்டுமே நடிக்கிறாரு. கடைசி கிளைமேக்ஸ்ல 25 நிமிஷம் முகமே தெரியாம எல்லாரையும் போட்டு பந்தாடுறாரு அப்படின்னா படம் பார்ப்போம். ஒத்தையாளா நின்று 30 பேர் 40 பேர் அடிக்கிறாருன்னா படம் பார்ப்போம். ஒத்தையாளா நின்னுக்கிட்டு அவரே திருச்சிக்கும் வருவாரு, என் முகம் தான் 234க்கும் இருக்கும்னு சொல்லுவாருன்னா லோக்கல்ல வேலை பார்க்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர் யாரு?
ஓகே,
நான் யாரை பார்த்து ஓட்டு போடுறது? இந்த கேள்வி எல்லாம் எதையும் சொல்ல வரேன்னு சொல்றேன் கேளுங்க.
அடுத்த சுற்றுல பேசலாம்.
இல்ல இதை மட்டும் முடிச்சிடுறேன். 2011 நாகப்பட்டினத்துல 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் மேடை போட்டேன்னு சொன்னார்ல, அந்த மேடையில சுகுமாருங்கிற நபர் இந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறாருன்னு பாராட்டுறாரு. ஆனா கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு அதே தவெகவுக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர், அவர் பேரை சொல்லவே இல்லை. ஒரு மாவட்டத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் பெயர் கூட சொல்ல முடியாத ஒருத்தர், நிர்வாகிகளை கூட நியமிக்க இன்னும் முழுசா முடியாத ஒருத்தர், எல்லா கட்டமைப்பு பலத்தோடு இருக்கக்கூடிய திமுகவோட போட்டின்னு சொன்னா vijay அப்பாவே சிரிப்பாரு. ஏன்னா vijay அப்பாவுக்கே இது பிடிக்கல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.